सुर में गाना सीखिए पाधानीसा ऐप के साथ। A I powered personal music teacher from Saregama.
Inbam Perinbam, Inbam Perinbam, கடந்த ஞானியையும் தொடர்ந்து விளையாடும் Inbam Perinbam, கடந்த ஞானியையும் தொடர்ந்து விளையாடும் Inbam Perinbam. அன்பெனும் ஊற்றிலே ஆ அன்பெனும் ஊற்றிலே அலர்ந்திடும் மலராக, அன்பெனும் ஊற்றிலே அலர்ந்திடும் மலராக, பண்புடனே கலந்து பழகுவதே வாழ்வில் Inbam Perinbam. கடந்த ஞானியையும் தொடர்ந்து விளையாடும் Inbam Perinbam. உள்ளத்திலே இறைவன் உலவும் வழியிலே, உள்ளத்திலே இறைவன் உலவும் வழியிலே, வெள்ளத்திலே காணும் அமுத மொழியிலே, இசை வெள்ளத்திலே காணும் அமுத மொழியிலே, வள்ளுவர் வாசுகி போல் வாழ்ந்த நிலையிலே, வள்ளுவர் வாசுகி போல் வாழ்ந்த நிலையிலே, இல்லறமேறி இரண்டர கலப்பதே Inbam Perinbam. கடந்த ஞானியையும் தொடர்ந்து விளையாடும் Inbam Perinbam.
Velli Nilavinile Tamil வீணை வந்தது, அது பாடும் ராகம் நீ ராஜா. Velli Nilavinile Tamil வீணை வந்தது, அது பாடும் ராகம் நீ ராஜா. Velli Nilavinile.
விழியோ கார்த்திகை தீபம் ஒளி நான் வா வா என்றது, உனக்கோ என்னிடம் கோபம் அதுதான் ஏன் ஏன் வந்தது? அடிக்கும் போது மிருகமடா, அணைக்கும் போது மனிதனடா, தெய்வம் நீயடா, மனத்தேரில் ஏறி வா ராஜா. வெள்ளி நிலாவினிலே Tamil வீணை வந்தது, அது பாடும் ராகம் நீ ராஜா. வெள்ளி நிலாவினிலே. உனக்கேன் வாய்மொழி ஒன்று, அதுதான் நான் நான் அல்லவோ? மடிமேல் தூங்கடா வந்து மனத்தால் தாய் நான் அல்லவோ? விரலில் என்ன அபிநயமோ, விழியில் என்ன கவிநயமோ, அன்பின் தீபமே இன்னும் ஆண்டு நூறு நீ வாழ. வெள்ளி நிலாவினிலே Tamil வீணை வந்தது, அது பாடும் ராகம் நீ ராஜா. வெள்ளி நிலாவினிலே.
Chiththirame சொல்லடி முத்தமிட்டால் என்னடி, Chiththirame சொல்லடி முத்தமிட்டால் என்னடி, நித்தம் நித்தம் தென்றல் உன்னை தொட்டதில்லையோ, தொட்டு தொட்டு நெஞ்சில் இன்பம் பட்டதில்லையோ, Chiththirame சொல்லடி முத்தமிட்டால் என்னடி.
கண்ணீதழ் மீது தென்றல் படும் அதில் இல்லாத சுவை இருக்கும். அந்த சுகம் வேறு சொந்தம் கொள்ளும் போது அதில் பொல்லாத பயம் இருக்கும்.
Chiththirame சொல்லடி, முத்தமிட்டால் என்னடி? மேனி என்னும் மேடை மூடி நிற்கும் ஆடை நானாக மாறவில்லையா?
அது மாறிவிட்டால் இந்த மேனியிலே ஒரு தேனாறு ஓடும் இல்லையா?
இடைத்தானாக வாடும் இல்லையா?
Chiththirame நில்லடி, முத்தமில்லை சொல்லடி. பாலிருக்கும் கிண்ணம் மேலிருக்கும் வண்ணம் நீ செய்த கோலமில்லையோ?
அந்த கோலம் எல்லாம் இதழ் மீது வந்தால் இன்பம் கோடான கோடி இல்லையோ?
அதை காணாமல் போவதில்லையோ? Chiththirame நில்லடி, முத்தமில்லை சொல்லடி.
நித்தம் நித்தம் தென்றல் உன்னை தொட்டதில்லையோ? தொட்டு தொட்டு நெஞ்சில் இன்பம் பட்டதில்லையோ? Chiththirame சொல்லடி, முத்தமிட்டால் என்னடி?
Ottumiru உள்ளந்தனை வெட்டுவது நியாயமல்ல, இட்டபடி சேர்ப்பதுதான் நியாயமாகுமே. Ottumiru உள்ளந்தனை வெட்டுவது நியாயமல்ல, இட்டபடி சேர்ப்பதுதான் நியாயமாகுமே. Ottumiru உள்ளந்தனை.
சட்டத்திட்டம் போடும் சொந்த தாய் தந்தையே, சட்டத்திட்டம் போடும் சொந்த தாய் தந்தையே, பட்டு சாயும் மரம் ஆகும் உங்கள் சேயின் நிலையே. உற்று பார்க்க வேணும் இந்த உண்மை தன்னையே. கொட்டும் இரு உள்ளந்தனை வெட்டுவது நியாயமல்ல, இஷ்டப்படி கேட்பதுதான் நியாயமாகுமே. கொட்டும் இரு உள்ளந்தனை. செல்வம் தன்னையே பெரிதா எண்ணியே, செல்வம் தன்னையே பெரிதா எண்ணியே, கள்ளம் வரியா காதல் தன்னை கொல்லலாகுமா? செல்வம் தன்னையே பெரிதா எண்ணியே, கள்ளம் வரியா காதல் தன்னை கொல்லலாகுமா? பள்ளந்தனில் பாய்ந்த வெள்ளம்தான் வீழுமா? பள்ளந்தனில் பாய்ந்த வெள்ளம்தான் வீழுமா? மெய்ப்பாதந்தனை காசு பணம் தருமா பெருமா? உற்று பார்க்க வேணும் இந்த உண்மை தன்னையே. கொட்டும் இரு உள்ளந்தனை வெட்டுவது நியாயமல்ல, இட்டபடி கேட்பதுதான் நியாயமாகுமே. கொட்டும் இரு உள்ளந்தனை.
யார் நீங்கள்?
எல்லைப்புறம்.
எல்லைப்புறத்தில்
எல்லோரும் இப்படித்தான். இவர் ராசா, இவர் மந்திரி.
என்ன உலகம்? நீதானே மணிவிழாவை மறுத்து பேசியவர்.
மறுத்தே. அது மட்டுமல்ல, மனிதாபிமானமற்ற செயல் என்றும் கூறினேன்.
காரணம்?
நெருப்புக்கு ஏன் பஞ்சுமெத்தை? இந்த நீதியற்ற ஆட்சிக்கு ஏன் மணிவிழா? நீதியற்ற ஆட்சியா? ஏன் திகைக்கிறீர்? எல்லைப்புறத்தின் வீதியிலே விழும் பிணங்களை பார்த்தால், அவைகளை அணைத்துக் கொண்டு அலறி துடிக்கும் அருமை தாய்மார்களை கேட்டால், பிஞ்சு மாங்காய் பிளந்தது போல் கண்கள் படைத்த கொஞ்சு மொழி மாதர் தம் கற்பை பறிகொடுத்து விட்டு எஞ்சிய உயிரையும் ஏறி குளங்களில் கரைத்து விடுகிறார்களே, அந்த காட்சியை கண்ணார கண்டால் நடக்கும் ஆட்சிக்கு நாமதேயம் என்னவென்பதற்கு பதில் பட்டவர்த்தனமாக கிடைத்துவிடும்.
எல்லைப்புறத்தில் இவ்வளவு கொடுமை நடக்கிறதா மந்திரியாரே?
மந்திரியை கேளுங்கள், மந்திரியை. மாநகர் தன்னில் மாதமும் மாறி மழை பொழிகிறதா என்று.
எல்லைப்புறம் இங்கிருந்து நெடுந்தூரத்தில் இருக்கிறது. அங்கே நடக்கும் செய்தி இன்பபுரிக்கு எட்டுவதில்லை.
இருதயத்துக்கும் காருக்கும் எட்டாத தொலை என்று கூறி காலிலே வரும் புண்ணை கவனியாது இருந்து விட்டால் பிறகு உயிருக்கே ஆபத்து மன்னவா, உயிருக்கே ஆபத்து. இங்கே கும்மாளம் போடுகிறீர்கள், கொண்டாட்டம் நடத்துகிறீர்கள், விழா கொடி ஏற்றுகிறீர்கள். அங்கே விஷக்கொடி படர்கிறது, கருநாகம் சீறுகிறது, கடும் புலி பாய்கிறது. அடிக்கிறார்கள், வலிக்கிறது என்று சொன்னால் கொன்று விடுகிறார்கள். வரி எழு என மிரட்டுகிறார்கள், இல்லை என்றால் இல்லாமலே செய்து விடுகிறார்கள். ஆண்டவன் நமக்கு ஏன் அழகை கொடுத்தான் என்று பெண்கள் கவலைப்படும் பிரதேசம் மன்னவா எல்லைப்புறம். எத்தனை பிள்ளைக்கனிகளின் கழுத்துக்கள் கிள்ளி எறியப்பட்டிருக்கின்றன. அல்லி மலரின் தண்டு போல் ஒடித்தெறியப்பட்ட கிள்ளை மொழி பாவையர் எத்தனை பேர்.
செந்தேனும் திரைமாவும் போல் ஆகிவிட்டோம். செந்தமிழே அமுதே என வர்ணித்து ஊர்வலம் சென்றார். உடல் இரண்டாய் உயிரொன்றாய் ஆகிவிட்ட மணமக்கள் அவர்தம் எண்ணக்கோட்டை தகர்ந்துவிட மணமகனை பிணமகனாய் செய்தார்கள் மாபாதிகள். மங்கிலல்லா கற்புக்கும் தீயிட்டனர் மதோன்மத்தர். அவரெல்லாம் ஆட்சிவிட பதுமைகளாய் இருக்கின்ற இந்த நாட்டிற்கு மணிவிழா ஒரு கேடா, மங்கள முரசம் ஒரு கேடா, மன்னர்கள் நாட்டியம் ஒரு கேடா? வெட்கக்கேடு, வெட்கக்கேடு. ஏழை சொல் அம்பலமேறாது என்பீர்கள். நான் யார் என்று தெரிந்த பிறகாவது என் வார்த்தையை நம்புவீர்களா?
கதிரவன் என் மருமகன். ஒரு குற்றம். இந்த பெருநாட்டில் சட்டம் சாஸ்திரம் சமுதாயம் அத்தனை மீறி ஜாதியிலே தாழ்ந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்ய தீர்மானித்தாய், அது ஒரு குற்றம்.
பிறகு
அப்பழுக்கற்ற எங்கள் மீது ஆண்டவனுக்கே பொறுக்காத அபாண்டத்தை சுமத்தி இந்த நீதிமன்றத்தில் எங்களை குற்றவாளிகளாக நிறுத்தி அழகு பார்த்தாய், அது ஒரு குற்றம். ஆமாம்.
இவ்வளவுதானா? இன்னும் பேச வேண்டியவர்கள் யாராவது பாக்கி இருக்கிறார்களா?
கதிரவன், உன் மீது கூறப்படும் குற்றப்பட்டியலுக்கு நீ என்ன சமாதானம் சொல்கிறாய்?
சமாதானம், சமாதானம். சான்றோர்கள் நிறைந்த இந்த சபை சண்டாளன் ஒருவனின் சமாதானத்தை கூட காது கொடுத்து கேட்க தயாராயிருக்கிறதா? ஏ நீதி தேவனே, உன் முழு உயிரும் இன்னும் போய்விடவில்லை. கொஞ்ச நஞ்சம் மூச்சு உன் சுவாசப்பையிலே ஒட்டிக் கொண்டிருக்கிறது. பாவம், பிழைத்துக்கொள் போ.
கேள்வி பேசாதே, கேள்விக்கு பதில் சொல்.
எந்த கேள்வி?
எங்கள் மரியாதைக்குரிய மன்னர் மீது எதற்காக மஞ்சமாரி பொழிந்தாய்?
பிறகு என்ன வாழ்த்து மாறியா பொழிவார்கள்? எம்மானே பெம்மானே, எல்லைப்புறத்து மக்கள் மீது இமயாவென்னும் எரிமலையை திறந்துவிட்ட கோமானே என்றெல்லாம் புகழ் பரணி பாட வேண்டுமோ? புவியாள தெரியாமல் புலிவாழும் காடு போல் நாட்டை சீர்குலைத்த தெய்வமே தேவே கோதை என்றெல்லாம் போற்றி துதிக்க வேண்டுமோ? சந்தனக்கட்டை போல் எலும்பை தேய்த்துக் கொடுக்கும் ஏழைக்கல்லவா தெரியும் வலி. அவன் இந்த அரசை வாழ்த்த ஏடா தம்பி எடா ஓலை என்று ஓடி வருவானோ? பெண்களை பறிகொடுத்த பெற்றோருக்கல்லவா தெரியும் வேதனை. அவர்கள் இந்த அரசை நீடூழி வாழ்கவென்று முழக்குவார்களோ?
கதிரவா,
உண்மையான வாழ்த்து, உள்ளத்தின் அடித்தளத்தில் இருந்து எழும் வாழ்த்து உங்களுக்கு வேண்டுமா அரசே? எல்லைப்புறத்து மக்களை இமயாவின் கையில் இருந்து விடுதலை செய்கிறேன் என்று ஒரு வார்த்தை சொல்லுங்கள். என் உயிர் போவதாயிருந்தாலும் கவலை இல்லை. ஆயிரம் முறை உங்களை வாழ்த்துவிட்டு சாகிறேன். இல்லை, இந்த வஞ்சகர் நஞ்சு நிறைந்த நாக்கு வளைந்து வளைந்து வாழ்த்துகின்ற போலி வாழ்த்துத்தான் தேவை என்றால் போங்கள், எனக்கென்ன? மக்களின் பொல்லாத சாபத்திற்கு ஆளாகுங்கள். யாருக்குத்தான் என்ன?
கதிரவா, நீ மீண்டும் மீண்டும் அரசரை கேலி செய்து பழித்து கூறும் அதே குற்றத்தை செய்து கொண்டிருக்கிறாய்.
சுவையில்லாத கனி, சுருதி இல்லாத சங்கீதம், சுந்தர முகமில்லாத பெண், சுதந்திரமில்லாத நாடு பழிக்கப்படுமே தவிர பாராட்டப்பட மாட்டாத அமைச்சர் அவர்களே.
போதும், நிறுத்து. மீனவர் குலத்து பொன்னிக்கும் மேற்குலமாம் உனக்கும் ஏற்பட்ட தொடர்பு இந்த நாட்டு சட்டப்படி மாபெரும் குற்றம், மன்னிப்பே கிடையாது. அதற்கு என்ன சொல்கிறாய்?
ஜாதி இரண்டொழிய வேறில்லை என்று மூத்த தமிழச்சி மொழிந்தாளே, அதைத்தான் சொல்லுகிறேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று பிற்போக்கு சக்திகளின் மண்டையிலே ஒரு அடி கொடுத்த பெருமகனாம் வள்ளுவனின் தெள்ளு தமிழை சொல்லுகிறேன். வேறென்ன நான் சொல்ல வேண்டும் வேந்தே, வேற என்ன நான் சொல்ல வேண்டும்?
வேதம் வகுத்ததல்லவா ஜாதி?
அந்த வேதத்தை வகுத்த வியாச முனிவரே மீனவ பெண் பெற்றெடுத்த புத்திரர் தானே வேந்தே.
வியாக்கியானங்கள் விளக்கங்கள் தேவையில்லை.
நீ ஜாதியில் தாழ்ந்தவரை காதலித்து சட்டத்தை மீறி இருக்கிறாய். அதற்கு உன் நேரடியான பதில் என்ன?
<laughs> மேல் ஜாதி கீழ் ஜாதி, பார்த்தால் பாவம், தொட்டால் தீட்டு, இவைகளை சட்டத்தால் மாத்திரமல்ல, பேச்சால், எண்ணத்தால், எழுத்தால், நற்செயலால் மாற்றி முயல்கின்ற யாராயிருந்தாலும் சரி, அவர்களுக்கு நான் தலைவணங்குகிறேன். ஆனால் ஜாதி இருக்கத்தான் வேண்டும் என்று ஒரு சட்டமே இருக்குமானால் அந்த சட்டம் அரசாங்கத்தின் பெயரால் மட்டுமல்ல, ஆண்டவன் பெயரால் இருந்தாலும் சரி, அந்த சட்டத்தை நான் ஒருவன் மட்டும் தனியாக அல்ல, இந்த நாட்டு மக்களே ஒன்று கூடி தகர்த்தெறிய வேண்டும் என்று பகிரங்கமாக சொல்லுவேன். ஆஹா, இவன் மகா பயங்கரவாதி மன்னவா, மகா பயங்கரவாதி. இவனை உயிரோடு விடக்கூடாது, கொன்று புதைத்து விடுங்கள். ஆனால் நீங்கள் உயிர் கொடுத்து காப்பாற்றுகிறீர்களே ஜாதி, அந்த ஜாதி நீண்ட நாள் வாழ்ந்து விடாது. இப்போதே ஊனுருகி உடல் கருகி உள்ளீரல் பற்றி ஈழகட்டி இருமல் மிகுந்து மரணப்படுக்கையில் கிடக்கிறது உங்கள் ஜாதி. விரைவில் அழியப் போகிறது அந்த ஜாதி, அதை அழிக்கப் போகிறது அறிவின் ஜோதி.
கதிரவா, உன் மீது சாட்டப்பட்டுள்ள குற்றங்களுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொண்டு பொன்னியும் மறந்து விடுவதாக வாக்களித்தால் உன்னை விடுதலை செய்ய.
விடுதலை. மனம் நிறைந்தவளை மறக்க வேண்டும், மானம் தலைகுனிய மன்னிப்பு கேட்க வேண்டும். <laughs> அப்படி அடிமைத்தனமாக உயிர் வாழ இந்த தமிழ்நாட்டிலே இருக்கிற காக்கை, குருவி, புழு, பூச்சி கூட இனிமேல் சம்மதிக்காது மன்னவா, சம்மதிக்காது.
கடைசியாக கேட்கிறேன், உன் பிடிவாதத்தை குறைத்துக் கொள்ள முடியுமா முடியாதா?
<laughs> குளிர் வழங்கும் பெருநிலவே, நீ கொள்ளிக்கட்டை ஆகிவிடு. உலகை வாழ்விக்கும் உதய சூரியனே, நீ ஒளியிழந்து ஓடிவிடு என்று உத்தரவிடலாமா அரசே? அந்த உத்தரவுதான் அமுலாகுமா அரசே?
சரி சரி, குற்றமும் செய்துவிட்டு அது குற்றமல்ல என்றும் சாதிக்கிறாய். சட்டப்படி நடந்து கொள்ள வேண்டியது இங்கே அமர்ந்திருப்பவனின் பொறுப்பு. ம், தீர்ப்பை கேள். இன்பபுரி அரசாங்கத்து சட்டப்படி கதிரவன் பொன்னி இருவரையும் உயிரோடு கல்லறையில் புதைத்து மரண தண்டனையை நிறைவேற்றுமாறு உத்தரவிடுகிறேன்.
ஐயோ, என்ன மட்டும் கொல்லுங்கள், அவரை விட்டு விடுங்கள், அவரை விட்டு விடுங்கள். நான் தான் குற்றவாளி, நான் தான் குற்றவாளி, நான் தான் குற்றவாளி.
யார் நீங்கள்?
எல்லைப்புறம்.
எல்லைப்புறத்தில்
எல்லோரும் இப்படித்தான். இவர் ராசா, இவர் மந்திரி.
என்ன உலகம்? நீதானே மணிவிழாவை மறுத்து பேசியவர்.
மறுத்தே. அது மட்டுமல்ல, மனிதாபிமானமற்ற செயல் என்றும் கூறினேன்.
காரணம்,
நெருப்புக்கு ஏன் பஞ்சுமெத்தை? இந்த நீதியற்ற ஆட்சிக்கு ஏன் மணிவிழா?
நீதியற்ற ஆட்சியா?
ஏன் திகைக்கிறீர்? எல்லைப்புறத்தின் வீதியிலே விழும் பிணங்களை பார்த்தால், அவைகளை அணைத்துக் கொண்டு அலறி துடிக்கும் அருமை தாய்மார்களை கேட்டால், பிஞ்சு மாங்காய் பிளந்தது போல் கண்கள் படைத்த கொஞ்சு மொழி மாதர் தம் கற்பை பறிகொடுத்து விட்டு எஞ்சிய உயிரையும் ஏரி குளங்களில் கரைத்து விடுகிறார்களே, அந்த காட்சியை கண்ணார கண்டால் நடக்கும் ஆட்சிக்கு நாமதேயம் என்னவென்பதற்கு பதில் பட்டவர்த்தனமாக கிடைத்துவிடும்.
எல்லைப்புறத்தில் இவ்வளவு கொடுமை நடக்கிறதா மந்திரியாரே?
மந்திரியை கேளுங்கள், மந்திரியை. மாநகர் தன்னில் மாதமும் மாறி மழை பொழிகிறதா என்று.
எல்லைப்புறம் இங்கிருந்து நெடுந்தூரத்தில் இருக்கிறது. அங்கே நடக்கும் செய்தி இன்பபுரிக்கு எட்டுவதில்லை.
இருதயத்துக்கும் காருக்கும் எட்டாத தொலை என்று கூறி காலிலே வரும் புண்ணை கவனியாது இருந்து விட்டால் பிறகு உயிருக்கே ஆபத்து மன்னவா, உயிருக்கே ஆபத்து. இங்கே கும்மாளம் போடுகிறீர்கள், கொண்டாட்டம் நடத்துகிறீர்கள், விழா கொடி ஏற்றுகிறீர்கள். அங்கே விஷக்கொடி படர்கிறது, கருநாகம் சீவுகிறது, கடும் புலி பாய்கிறது. அடிக்கிறார்கள், வலிக்கிறது என்று சொன்னால் கொன்று விடுகிறார்கள். வரி எழு என மிரட்டுகிறார்கள், இல்லை என்றால் இல்லாமலே செய்து விடுகிறார்கள். ஆண்டவன் நமக்கு ஏன் அழகை கொடுத்தான் என்று பெண்கள் கவலைப்படும் பிரதேசம் மன்னவா எல்லைப்புறம். எத்தனை பிள்ளைக்கனிகளின் கழுத்துக்கள் கிள்ளி எறியப்பட்டிருக்கின்றன. அல்லி மலரின் தண்டு போல் ஒடித்தெறியப்பட்ட கிள்ளை மொழி பாவையர் எத்தனை பெயர். செந்தேனும் திரைமாவும் போல் ஆகிவிட்டோம். செந்தமிழே அமுதே என வர்ணித்து ஊர்வலம் சென்றார். உடல் இரண்டாய் உயிரொன்றாய் ஆகிவிட்ட மணமக்கள் அவர்தம் எண்ணக்கோட்டை தகர்ந்துவிட மணமகனை பிணமகனாய் செய்தார்கள் மாபாதிகள். மங்கிலல்லா கற்புக்கும் தீயிட்டனர் மதோன்மத்தர். அவரெல்லாம் ஆட்சிவிட பதுமைகளாய் இருக்கின்ற இந்த நாட்டிற்கு மணிவிழா ஒரு கேடா, மங்கள முரசம் ஒரு கேடா, மன்னர் மகள் நாட்டியம் ஒரு கேடா? வெட்கக்கேடு, வெட்கக்கேடு. ஏழை சொல் அம்பலமேறாது என்பீர்கள். நான் யார் என்று தெரிந்த பிறகாவது என் வார்த்தையை நம்புவீர்களா?
கதிரவன் என் மருமகன். ஒரு குற்றம். இந்த பெருநாட்டில் சட்டம் சாஸ்திரம் சம்பிரதாயம் அத்தனையும் மீறி ஜாதியிலே தாழ்ந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்ய தீர்மானித்தாய், அது ஒரு குற்றம்.
பிறகு
அப்பழுக்கற்ற எங்கள் மீது ஆண்டவனுக்கே பொறுக்காத அபாண்டத்தை சுமத்தி இந்த நீதிமன்றத்தில் எங்களை குற்றவாளிகளாக நிறுத்தி அழகு பார்த்தாய், அது ஒரு குற்றம்.
ஆமாம். இவ்வளவுதானா? இன்னும் பேச வேண்டியவர்கள் யாராவது பாக்கி இருக்கிறார்களா?
கதிரவன், உன் மீது கூறப்படும் குற்றப்பட்டியலுக்கு நீ என்ன சமாதானம் சொல்கிறாய்?
சமாதானம், சமாதானம். சான்றோர்கள் நிறைந்த இந்த சபை சண்டாளன் ஒருவனின் சமாதானத்தை கூட காது கொடுத்து கேட்க தயாராயிருக்கிறதா? ஏ நீதி தேவனே, உன் முழு உயிரும் இன்னும் போய்விடவில்லை. கொஞ்ச நஞ்சம் மூச்சு உன் சுவாசப்பையிலே ஒட்டிக் கொண்டிருக்கிறது. பாவம், பிழைத்துக்கொள் போ.
கேள்வி பேசாதே, கேள்விக்கு பதில் சொல்.
எந்த கேள்வி?
எங்கள் மரியாதைக்குரிய மன்னர் மீது எதற்காக வஞ்சமாரி புரிந்தாய்?
பிறகு என்ன வாழ்த்து மாறியா பொழிவார்கள்? எம்மானே பெம்மானே, எல்லைப்புறத்து மக்கள் மீது இமயாவென்னும் எரிமலையை திறந்து விட்ட கோமானே என்றெல்லாம் புகழ்பரணி பாட வேண்டுமோ? புவியாள தெரியாமல் புலிவாழும் காடு போல் நாட்டை சீர்குலைத்த தெய்வமே தேவே கோவை என்றெல்லாம் போற்றி துதிக்க வேண்டுமோ? சந்தனக்கட்டை போல் எலும்பை தேய்த்துக் கொடுக்கும் ஏழைக்கல்லவா தெரியும் வலி. அவன் இந்த அரசை வார்த்தை ஏடா தம்பி எடா ஓலை என்று ஓடி வருவானோ? பெண்களை பறிகொடுத்த பெற்றோருக்கல்லவா தெரியும் வேதனை. அவர்கள் இந்த அரசை நீடூழி வாழ்கவென்று முழக்குவார்களோ?
கதிரவா,
உண்மையான வாழ்த்து, உள்ளத்தின் அடித்தளத்தில் இருந்து எழும் வாழ்த்து உங்களுக்கு வேண்டுமா அரசே? எல்லைப்புறத்து மக்களை இமயாவின் கையில் இருந்து விடுதலை செய்கிறேன் என்று ஒரு வார்த்தை சொல்லுங்கள்.
என் உயிர் போவதாயிருந்தாலும் கவலை இல்லை. ஆயிரம் முறை உங்களை வாழ்த்துவிட்டு சாகிறேன். இல்லை, இந்த வஞ்சகர் நஞ்சு நிறைந்த நாக்கு வளைந்து வளைந்து வாழ்த்துகின்ற போலி வாழ்த்துத்தான் தேவை என்றால் போங்கள், எனக்கென்ன? மக்களின் பொல்லாத சாபத்திற்கு ஆளாகுங்கள். யாருக்குத்தான்
கதிரவா, நீ மீண்டும் மீண்டும் அரசரை கேலி செய்து பழித்து கூறும் அதே குற்றத்தை செய்து கொண்டிருக்கிறாய்.
சுவையில்லாத கனி, சுருதி இல்லாத சங்கீதம், சுந்தர முகமில்லாத பெண், சுதந்திரமில்லாத நாடு பழிக்கப்படுமே தவிர பாராட்டப்பட மாட்டாது அமைச்சர் அவர்களே.
போதும், நிறுத்து. மீனவர் குலத்து பொன்னிக்கும் மேற்குலமாம் உனக்கும் ஏற்பட்ட தொடர்பு இந்த நாட்டு சட்டப்படி மாபெரும் குற்றம், மன்னிப்பே கிடையாது. அதற்கு என்ன சொல்கிறாய்?
ஜாதி இரண்டொழிய வேறில்லை என்று மூத்த தமிழச்சி மொழிந்தாளே, அதைத்தான் சொல்லுகிறேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று பிற்போக்கு சக்திகளின் மண்டையிலே ஒரு அடி கொடுத்த பெருமகனாம் வள்ளுவனின் தெள்ளு தமிழை சொல்லுகிறேன். வேறென்ன நான் சொல்ல வேண்டும் வேந்தே, வேறென்ன நான் சொல்ல வேண்டும்?
வேதம் வகுத்ததல்லவா ஜாதி?
அந்த வேதத்தை வகுத்த வியாச முனிவரே மீனவ பெண் பெற்றெடுத்த புத்திரர் தானே வேந்தே.
வியாக்கியானங்கள் விளக்கங்கள் தேவையில்லை. நீ ஜாதியில் தாழ்ந்தவளை காதலித்து சட்டத்தை மீறி இருக்கிறாய். அதற்கு உன் நேரடியான பதில் என்ன?
<laughs> மேல் ஜாதி கீழ் ஜாதி, பார்த்தால் பாவம், தொட்டால் தீட்டு, இவைகளை சட்டத்தால் மாத்திரமல்ல, பேச்சால், எண்ணத்தால், எழுத்தால், நற்செயலால் மாற்றமைக்க முயல்கின்ற யாராயிருந்தாலும் சரி, அவர்களுக்கு நான் தலைவணங்குகிறேன். ஆனால் ஜாதி இருக்கத்தான் வேண்டும் என்று ஒரு சட்டமே இருக்குமானால் அந்த சட்டம் அரசாங்கத்தின் பெயரால் மட்டுமல்ல, ஆண்டவன் பெயரால் இருந்தாலும் சரி, அந்த சட்டத்தை நான் ஒருவன் மட்டும் தனியாக அல்ல, இந்த நாட்டு மக்களே ஒன்று கூடி தகர்த்தெறிய வேண்டும் என்று பகிரங்கமாக சொல்லுவேன். ஆஹா, இவன் மகா பயங்கரவாதி மன்னவா, மகா பயங்கரவாதி. இவனை உயிரோடு விடக்கூடாது, கொன்று புதைத்து விடுங்கள். ஆனால் நீங்கள் உயிர் கொடுத்து காப்பாற்றுகிறீர்களே ஜாதி, அந்த ஜாதி நீண்ட நாள் வாழ்ந்து விடாது. இப்போதே ஊமுருகி உடல் கருகி உள்ளீரல் பற்றி ஈழை கட்டி இருமல் மிகுந்து மரணப்படுக்கையில் கிடக்கிறது உங்கள் ஜாதி. விரைவில் அழியப் போகிறது அந்த ஜாதி, அதை அழிக்கப் போகிறது அறிவின் ஜோதி.
கதிரவா, உன் மீது சாட்டப்பட்டுள்ள குற்றங்களுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொண்டு பொன்னியும் மறந்து விடுவதாக வாக்களித்தால் உன்னை விடுதலை செய்ய.
விடுதலை. மனம் நிறைந்தவளை மறக்க வேண்டும், மானம் தலைகுனிய மன்னிப்பு கேட்க வேண்டும். <laughs> அப்படி அடிமைத்தனமாக உயிர் வாழ இந்த தமிழ்நாட்டிலே இருக்கிற காக்கை, குருவி, புழு, பூச்சி கூட இனிமேல் சம்மதிக்காது மன்னவா, சம்மதிக்காது.
கடைசியாக கேட்கிறேன், உன் பிடிவாதத்தை குறைத்துக் கொள்ள முடியுமா முடியாதா?
<laughs> குளிர் வழங்கும் பெருநிலவே, நீ கொள்ளிக்கட்டை ஆகிவிடு. உலகை வாழ்விக்கும் உதய சூரியனே, நீ ஒளியிழந்து ஓடிவிடு என்று உத்தரவிடலாமா அரசே? அந்த உத்தரவுதான் அமுலாகுமா அரசே?
சரி சரி, குற்றமும் செய்துவிட்டு அது குற்றமல்ல என்றும் சாதிக்கிறாய். சட்டப்படி நடந்து கொள்ள வேண்டியது இங்கே அமர்ந்திருப்பவனின் பொறுப்பு. ம், தீர்ப்பை கேள். இன்பபுரி அரசாங்கத்து சட்டப்படி கதிரவன் பொன்னி இருவரையும் உயிரோடு கல்லறையில் புதைத்து மரண தண்டனையை நிறைவேற்றுமாறு உத்தரவிடுகிறேன்.
ஐயோ, என்ன மட்டும் கொல்லுங்கள், அவரை விட்டு விடுங்கள், அவரை விட்டு விடுங்கள். நான் தான் குற்றவாளி, நான் தான் குற்றவாளி, நான் தான் குற்றவாளி.